வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஒரு பூ வந்து பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த ஒரு பூ வந்து இன்றைக்கி பூத்துருக்கு. அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மொட்டு வைக்கும், ஆனால் உதிர்ந்து போயிடும். அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். இந்த பூ தாங்க இன்றைக்கி பூத்துருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போவும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது, அதுவும் பூக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய நாள் அது வந்து ஏன் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தது இப்போ நடந்திருக்கு. இது வந்து பட்டு ரோஜா. இந்த பட்டு ரோஜாவில் கூட ஒரு வித்தியாசமான கலரில் ஒரு பூ பூத்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்க் கலரும் லைட் கலரும் சேர்ந்த மாதிரி இந்த பூ வந்து பூத்துருக்குது. ஒரு தொட்டியில் நம்ம பல கலரில் உள்ள பட்டு ரோஜாக்களெல்லாம் நட்டு வச்சோம் அப்படின்னா அதுலேருந்தே த இன்னொரு புதிய கலர் வந்து உருவாகி நமக்கு வந்து கிடைக்கிது. இதை வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஒரு கலரும் இன்னொரு கலரும் சேர்ந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு கலர் வந்து நமக்கு பூ வந்து கிடைக்கிது. இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஜா பூ. எல்லோ கலரும் இப்போ நிறைய பூத்துருக்குது. இது வந்து செண்டுப்பூ செடி. ரெண்டு கலர் வாங்கியிருந்தோம். இந்த ஒரு கலர் மட்டும்தான் இப்போ நல்லா பூக்குது. இன்னொரு கலர் செடி வந்து அதாவது எல்லோ கலரில் இன்னொரு க செண்டுப்பூ செடி இருந்தது, அது வந்து பட்டு போயிடுச்சு. இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திப்பிலி. இங்கே பாருங்கள், இது முதல்ல வச்சுருந்தோம். என் கணவர் வந்து இது திப்பிலி செடி கொடி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வாங்கி வச்சாங்க. அது ரொம்ப நாளாக வரல ஒழுங்காக. இப்போ நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து செவ்வந்திப்பூ, நாட்டு செவ்வந்திப்பூ செடி. க துளுர்த்து வர்றதே ரொம்ப பெரும்பாடாகிடுச்சு. இப்போ நல்லாவே வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த பிங்க் கலர் செம்பருத்தி செடியும் எல்லாம் நான் கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ தான் நிறைய பக்க கிளைகள்லாம் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது புதுசாக நட்டு வச்ச செம்பருத்தி செடிகளும் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.